எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இது நம்முடைய கேமிங் ராக்கர்ஸ் யூடியூப் சேனல். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இன்றைக்கி வெனஸ்டே. ஸோ இன்றைக்கி வெனஸ்டே ஆனால் நம்ம வந்து mini militia வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி கேட கேம்ஸ் மேப் தான் விளையாட போகிறோம். ஏன்னா ஒருத்தர் ஆல்ரெடி சொல்லியிருந்தார், ப்ரோ வேறு மேப் விளையாட ப்ரோ, அதே மேப்பே விளையாடுறே அப்படின்னு. ஸோ அதன் காரணமாக இன்றைக்கி இந்த மேப்பை வந்து சூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு வந்து ஃபன்னாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இந்த மேப்பை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், அதேமாதிரி ரொம்ப கடுப்பாகவும் இருக்கும். அது ஏன்னு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். சரி ஓகே, மேட்ச் இறங்கியாச்சு. என்னடா ஒரு பையனே காணோம். ஏ இருக்கானுங்க இருக்கானுங்க, மேலே வந்து அடிச்சுக்கிறானுங்க. சண்டை பயங்கரமாக போயின்னு போல், ஒரே புகை மண்டலமாக இருக்குது மேலே. ஆஹா, அதுக்குள்ளே பறக்கிற பறவை முடிஞ்சிச்சே. எவன்டா அவன் பறக்கிற பறவை கட் பண்ணதுக்கு வேண்டாம். ஆட்றா, மொட்டையிலே அடிடா, மண்டையிலே ஆட்றா. அப்பா சூப்பர். அடா கொய்யால தலைவரே, அவனை அடிச்சிட்டே இருந்தான் தலைவரே. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் போட்டான் ஒரு குண்டு. அது அப்படியே நான் என்ன நினச்சேன்னா அவன் போட்ட குண்டு அங்கேயே தான் நிற்கிது அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது சறுக்கினே வந்து பொட்டுன்னு வெடிச்சிச்சு. ஓப்பனிங்கே ஒரு கில்லு ஒத்தோடனே அப்படி ஒரு பவர் வரும். அப்படி ஒரு பவர் இல்லை, அப்படி ஒரு தைரியம் வரும், நான் தான் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அதுக்குள்ளே அந்த குண்டு வெடிச்சு நான் தான் சொல்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போடா அப்படின்னு போட்டு தள்ளிடுச்சு. இந்த கன்று எடுத்தாச்சா. இதில் ஒரு ஜாலி என்னன்னா நம்ம மண்ணு கண்ணா அப்படின்னு விட்டுன்னு இருக்கலாம், எங்கேயாச்சும் கூட நமக்கு கில்லு கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு கடுப்புனா தெரியுமா, நமக்கே ரிப்பீட் அடிக்கும் இந்த கன்று. கொஞ்சம் பார்த்து தான் இந்த கன்னை வந்து ஹேண்டில் பண்ணும்ப்பா. ஆஹா ஆஹா, இதுதான் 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 இந்த கன்றுக்கிட்ட பிடிக்காத விஷயமே. தூக்கிட்டு போகிறதுக்குள்ளே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நமக்கே ஒரு எங்கேயாச்சும் செவுத்துல அடிச்சு நமக்கே ரிட்டர்ன் வரும் நம்ம விடுறது. உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்தாடா, போடுறா போடுறா. எப்பா பார்த்தீங்களா, கீழே நடந்த மாதிரி நடந்திருக்கோம். தலைவன் வந்து கொசு மருந்தை வந்து விசிறி விட்டான். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தப்பிச்சோம். கேர்ஃபுல்லாக இருப்பா, ஏன்னா கீழே அப்படி தான் சம்பவம் நடந்தது. டேடி பின்னாடி ஒருத்தன் வரான்டா, பின்னாடி ஒருத்தன் வரான்டா, டேடி குண்டா வீசாண்டா, வீசிட்டான்டா, பாதி பவர் போச்சே, அச்சு முடிச்சிட்டான்டா. எப்படா இவனெல்லாம் மட்டும் குண்டு கரெக்டாக வீசுறாங்கன்னு தெரில. முதல்ல இந்த mini militia குண்டுங்களை பேன் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து வீச தெரில, அவனுங்க கண்ணா பின்னான்னு குண்டை வச்சே வீசுகிறானுங்க. சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கேம்ஸ் வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணி வீடியோவாக அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ வெனஸ்டே பார்த்தீங்கன்னா mini militia வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம். டே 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 வாடா வாடா, அண்ணா ஒளிரியா கண்ணா உச்சிரேரியா. ஆஹா இங்கே ஒருத்தன் வந்துட்டான்டா, ஃபாலோ பண்ணிடுறான்டா. ஓ ஏ இருறா இருறா, கொஞ்சம் வெயிட் சொல்லுறான். வா வா வாடா வர்றியா? அவனும் பறந்துகிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமோ? அச்சோ இது எங்கேருந்து வருது? ஆத்தாடி ஜஸ்ட்டு மிஸ்ஸு. என்னடா அந்த பக்கம் போகுது இந்த பக்கம் போகுது. ஆஹா விட்ட வரையிலே இங்கே இங்கே செக் செக் செக். அச்சோ நான் ஒழுங்காக மூட்டு கம்முன்னு இங்கே நின்றுலாம் போல. நின்றுந்தாலும் அவனை போட்டு சொல்லியிருப்பேன். தேவையில்லாமல் கீழே குதிக்கிறன்ற பேரில் கீழேயும் குதிக்காமல் மேலேயும் வராமல் அப்படியே போய் சென்டரில் மாட்டிக்கினா குண்டு வச்சு செஞ்சிருச்சுன்னா டமால்னு மண்டையிலே வெடிச்சுது.
இந்த கன்று எடுத்துக்குமா? இந்த கன்று நமக்கு சரிப்பட்டு வராது, இருந்தாலும் கொஞ்சம் பாதுகாப்புக்காக எடுத்துகிட்டு போயின்னுக்கிறேன். ஓகே, இங்கே ஒரு நம்மளும் இந்த கன்னை வந்து கையாளுவோம். இங்கே ஒரு கண்ணி வெடி செட் பண்ணுவோமா? அச்சோ செஞ்சிட்டாங்கடா. சை, நான் செட் பண்ணதில் நானே செதறி இதுவாகிட்டேன். அவன் போட்ட குண்டுங்க, குண்டை வச்சு வீசுறானுங்க, கண்ணா பின்னான்னு வீசுறானுங்க. எங்கே பார்த்தாலும் குண்டாக இருக்குது. கொஞ்சம் முன்னோக்கி போயிட்டு இருந்தே பார்த்தீங்கன்னா அப்படியே மூணாவது வந்துட்டேங்க. இன்னமும் வந்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து ஒரே ஒரு லைக் அதை அப்படியே தட்டி விட்ருங்க. டே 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 டேய், யார் சாமி நீங்கள்? இந்த பக்கம் அப்படியே போயிட்டு இருந்தா பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒரு குண்டு சறுக்குன்னு வருது. அங்கே பக்கத்துலேருந்து ஒருத்தன் வரான், கண்ணா பின்னான்னு வந்து முடிச்சு விட்டானுங்க. அடா போங்கடா, நல்லா போயிட்டு இருந்தது கேமு. கடைசியில் பார்த்தா நம்மளே வந்துட்டு வீட்டு அடிக்கிறானுங்க. இந்த பக்கம் ஒருத்தன், அந்த பக்கம் ஒருத்தன், ஆக்ஷன் சீன் பயங்கரமாகுது. நான் தான் போடுறேன், என்னடா இவன் அசையாமல் இருக்கான், ஆடியாமல் அசையாமல் என்னடா நடந்தது? டே மினிமில்டா, ஏன்டா இப்படி பண்ணுற? ஸ்டக்காகி அச்சோ அஞ்சாவதுல போட்டானுங்க. முன்னோக்கி இருந்தான்டா, ரெண்டாவது இடமோ என்னமோ நினைக்கிறேன். அப்புறம் மூணாவது இடம் பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3லேருந்து சரக்குன்னு அஞ்சாவதுக்கு போட்டானுங்க. ஓ my God, timing வேறு போய் கொண்டே இருக்கிறதுடா டேய். அதே மாதிரி வேறு என்னென்ன கேம்ஸ் வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய கேம்ஸை வந்து சண்டே அன்னைக்கு நம்ம சேனலில் ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை கூறிக்கொள்கிறேன். குண்டு கண்ணாபின்னான் போது. அதேமாதிரி நமக்கு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய லைக்குகளையும் உங்களுடைய கமெண்ட்டுகளையும் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டே டே டே, என்னடா இந்த பக்கம் நான் வர்றேன், டே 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 வந்துடுச்சு. அப்பா பரவாயில்ல, நம்ம ஒரு கில்லு கிடச்சிச்சு. வந்தார். இது ரிட்டர்ன் வருது, வருமோ? இல்லை வரல. இந்த பக்கம் ஒன்று விடுவோமா? மேலே இருக்கானுங்க, கீழே இருக்கானுங்க, இந்த பக்கம் சைடில் வந்துட்டான்டா எவனோ ஒருத்தன். டேய் என்னடா இரா இரா, எவனோ ஒருத்தன் குண்டு வீசுறான் போல, அதனால் பயப்புள்ள பயந்துன்னு ஓடி நிற்குது. இங்கே ஒன்று வந்துட்டான்டா, செட் பண்ணிட்டான்டா, செட் பண்ணிட்டான், தப்பிச்சிட்டான்டா, முடிச்சிட்டான்டா என் கதையை. புல் chat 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 chat. ஐந்தாவது இடத்துல தள்ளிட்டானுங்க. என்ன பண்ணுறது, இப்படியே போயிருந்தா கன்று எதாவது எடுப்புமா? இந்த கன்று எடுத்துட்டு போவோமா? வாடா அட்ரா இவனை. நமக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி ஒருத்தன் வந்தான், அடிச்சு அடி. பரவாயில்ல, கடைசியில் பரவாயில்ல, நம்ம கடைசியாக வந்து காலியாகும் போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பவராக போட்டு தள்ளிட்டு தான் காலியானோம். அது ஒரு நாலாவது இடத்துக்கு வந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுறேன்.